தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்கள் எடுத்து செல்கிறோம் முதலாவதாக. அதே போல தேர்தல் களமாக இருப்பதனால் இந்த தேர்தல் நேரத்தில் தமிழ்நாடு Thowheed ஜமாத் வந்து யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறது என்ற ஒரு கேள்வியும் மக்கள் கேட்கிறாங்க. பொதுவாக நாங்கள் தேர்தலில் ஆதரவு சொல்லக்கூடிய நிலை இல்லாவிட்டாலும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது என்ற ஒரு பிரச்சாரத்தை நாங்கள் கொண்டு செல்கிறோம். பொதுவாக இந்தியாவில் மோடி தலைமையிலான பாஜக அரசு பதவியேற்ற பிறகு சிறுபான்மையின மக்கள், தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஏராளமான கொடுமைக்கு ஆளாக்கிற ஆளாயப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்தியர்களாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே பாதிப்பை ஏற்படுத்தும் விதத்திலே பண பரிமாற்றம், அதுபோல வந்து ஜிஎஸ்டி போன்ற வரி விதிப்பை ஏற்படுத்தி இந்தியாவை பின்னு இந்த மோடி அரசாங்கம் செய்திருப்பதனால் பாஜகவோடு யார் கூட்டணியிலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒட்டுமொத்த இல்லை என்ற ஒரு செய்தியை நாங்க சொல்லுகிறோம். இதை பொறுத்த மட்டும் இரண்டு விதமான பாதிப்புகள் எங்களுக்கு இருக்கிறது. இந்தியாவிலே வாழக்கூடிய அனைத்து வித மக்களுக்கும் ஏற்படக்கூடிய பாதிப்பு போன்ற ஜிஎஸ்டி போன்ற பாதிப்பு எங்களுக்கும் சேர்ந்து இருப்பது போன்று மக்களாக இருப்பதனால் அவங்க சம உரிமைகளை வந்து பறிப்போம் என்ற முத்தலாக் சட்டம் இதிலெல்லாம் தலையிட்டு எங்களை வன்மையான முறையில அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய நிலை இருப்பதனால முஸ்லிம்கள் யாரும் இந்த விஷயங்கள்ல வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க பாஜகவும் பாஜகவோட கூட்டணியில இருக்கிறவர்களுக்கும் இந்த தேர்தலில் ஓட்டு போட மாட்டாங்க என்ற ஒரு நிலையை நாங்க மக்கள்கிட்ட அதிகம் ஒரு இதாக சொல்லிக்கிறோம். அதே போல எங்க காரைக்காலை எடுத்துக்கொண்டோன்னு சொன்னா என்ஆர் காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் பெயரை பயன்படுத்தி கொண்டுதான் ரங்கசாமி அவர்கள் காரைக்கால் போன்ற பகுதிகளில் அவங்க களமிறங்கினார்கள். இன்றைக்கு அவர்களும் பாஜகவோடு அதிமுகவோடு கூட்டணியை சேர்ந்து கொண்டு அவர்களுடைய நிலையும் மாறி இருக்கிறது. இதையும் மக்கள் அறிந்துதான் வச்சிருப்பாங்க. அதை அந்த ஒரு செய்தியும் நம்ம சொல்லி சொல்லிக் கொள்கிறோம்.
இப்போ பிரச்சாரத்தில் ஈடுபடுவீங்களா? இப்போ பாஜகவுக்கு ஆதரவு இல்லைங்கும் போது காங்கிரஸுக்கு ஆதரவான ஒரு பிரச்சாரம் தான் இருப்பீங்களா?
நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிற ஒரு பிரச்சார செய்தியை நாங்கள் பொதுவாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறோம். அது எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கு இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுமே, முஸ்லீம் மட்டுமல்ல, எல்லாருமே வந்து இந்த இந்த வாட்டி மோடி அலை என்பது அது போலிய போலியான அலை தான், அதனால இந்தியாவில் பெரிய மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஏற்பட்டிருக்கிறது என்ற ஒரு நிலைக்கு எல்லா மக்களும் வந்திருக்கிறாங்க. யார் வரணும் என்பது வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்கவுங்க அவங்க சுதந்திரமாக நாங்கள் வைத்திருக்கிறோம். ஏன்னா குறிப்பிட்ட ஒரு நபருக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம சொல்லாம அந்த எதிர்தரப்புல உள்ள யார் வேணாலும் வந்துடலாம். தமிழகத்தை பொறுத்த மட்டும் அதிமுக என்பது வலுவிழந்த நிலையில தான் இருக்கிறது. அதுல அம்மா முன்னேற்ற கழகம் டிடிவிக்கும் திமுகவுக்கும் தான் உள்ள ஒரு நிலை இருந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால அதை மக்கள் அறிஞ்சுக்கிடுவாங்க. அவங்கவுங்க ஏரியாவில் அங்கே உள்ள மக்களுடைய சூழ்நிலையை பார்த்து யாருக்கு ஓட்டு போட அவங்க எட்டு எட்டு பிரச்சாரம் இந்த மாதிரியான மீடியாக்கள் வழியாக செய்திகளை Tntj யாருக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்க கூடாதுங்கிற ஒரு முறையை நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம்.
அதான்
ஆனால் தீமையை தடுக்கணுங்கிற அந்த ஒரு நிலையில பாதிப்பை ஏற்படுத்துறவங்களை நம்ம அடையாளம் காட்டுறது எல்லா தேர்தலையும் உள்ள பாதிப்பை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களை மட்டும் அடையாளம் கடினமானதுன்னு இருக்கு இல்லையா? அதிகமான அளவில் சமூகத்திற்கும் சமுதாய மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த விஷயத்தை நாங்கள் தெளிவுபடுத்தக்கூடிய நிலை எங்க எங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் ஃபுல்லாக செயற்குழு, பொதுக்குழு, மீட்டிங், மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம்.
இந்த வ- இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் வந்து எல்லா இடமும் பண்றீங்களா? இங்கே
விழிப்புணர்வுன்னு தனியாக இதுக்குன்னு பிரச்சாரங்கள் நாங்கள் பண்றது கிடையாது.
இல்லை இல்லை, இந்த பாலியல் வன்கொடுமை விழிப்புணர்வு.
பாலியல்
பாலியல் பாலியல் ரீதியாக வன்கொடுமை விஷயம் வந்து இந்த மூன்று கால மாத காலங்கள் நாங்கள் எடுத்திருக்கிறோம். இடையில எங்களுக்கு ரமலான் வரை இருக்கிறது. ஆனாலும் இதை இந்த சமூக தீமையை நம்ம முற்றிலுமாக அகற்ற வேண்டும். ஏன்னா நீங்க ஆட்டோ சங்கர் முதற்கொண்டு இன்றைக்கு கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சியில நடந்த சம்பவம் மட்டும் இல்லை, அன்றையில இருந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஏராளமான பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள்.
Aasif.
அப்ப ஆசிபா முதற்கொண்டு நிறைய பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு சின்ன சிறுமியர்கள் முதற்கொண்டு கொலை செய்யப்படுகிறார்கள். அப்ப இதை வந்து இந்தியாவிலிருந்து துடை தெரிய வேண்டும். சட்டங்களை கடுமையாக்குங்க. அந்த பாதிக்கப்பட்ட தாயுடைய நிலையில் இருந்து சட்டத்தை எழுதுங்க. நீங்க வந்து ஏசி ரூம்ல உட்காந்துட்டு சட்டத்தை எழுதி அதுல தூக்கி குப்பையில போடுற அந்த சட்டங்கள் வந்து பலிக்காது. பாதிக்கப்பட்ட தாய் தகப்பன் அவங்களுடைய நிலையிலிருந்து தான் ஒரு சட்டத்தை எழுதணும். அதுதான் எங்கள் நாங்களும் அதை வலியுறுத்துகிறோம். அது மரண தண்டனை, அது யாரா இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லீமே இந்த தப்பு செய்திருந்தாலும் அவர் மரண தண்டனை கொடுங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். யாரு தப்பு செஞ்சாலும் சரி அவங்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுங்க. அந்த தண்டனை தான் குற்றத்தை குறைக்குமே தவிர நீங்க மறுபடியும் குடித்து மாமியார் வீட்டுக்கு அனுப்புற மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு புறைய புழல் ஜெயிலில் போனால் நல்லா எல்லா விதமான கறி சோறு பிரியாணி எல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்க, சினிமாவும் கொடுக்குறாங்க, சிக்கனும் கொடுக்குறாங்க. அப்ப இதை எப்படி அவன் வந்து குற்றங்கள் குறையும்? குற்றங்கள் குறைவதாக இருந்தால் கடுமையான சட்டத்தை கொடுங்க, மக்கள் முன்னிலை கொடுங்க. நீங்க ஆசிட் ஊத்துனாங்க, ஆசிட் ஊத்துனா அந்த பெண்மணி சாகும் போது அதான் சொன்னாங்க, நீங்க கடுமையான தண்டனையை கொடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்க தகப்பனாரும் அதான் சொன்னாரு, மரண தண்டனை கண்டிப்பா கொடுங்க, ஆசிட் தான் ஊத்தணும்னாரு. அந்த மாதிரி கடுமையான தண்டனையை நீங்க கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை தான் நாங்க இந்த மூணு மாச காலம் வந்து தமிழகம் முழுவதும் எங்க எங்களுடைய bayaans., பிரச்சாரங்களே நிறைய இடங்கள்ல இருக்கிறது. நிறைய பணிகள் இருக்கிறோம். திருமண கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், தனிநபர்களை சந்திச்சு பேசுறது எல்லாத்தையுமே நாங்கள் அதை நாங்கள் கொண்டு போய் சேர்த்து நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதற்கு நீங்களும் உதவியா இருங்க.
உங்கள் பேர் உங்கள்.